SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான ஜெர்சி மாடு பார்க்குறோங்க. நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல ஜாதி ஓலமான அருமையான ஒரு ஜெர்சி மாடுங்க. ஈன்னா மூணா நீத்து மாடுங்க. பல் வந்து கடை முளப்புங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. இன்னொரு ஒரு வாரம் பிடிக்குமுங்க ஈன்றக்கு. மடிச்சட்டில் ஃபுல்லாக வருங்க. நல்ல மடியாம்பூர் சொல்லு அருமையான மாடுங்க. கறவையெல்லாம் பார்த்துக்கோங்க, ஒரு 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. அருமையான ஒரு பிள்ளை மாடு, நல்ல மோதிர கொம்பு, அருமையான மாடுங்க. நல்ல ஜாதி கோலமான நல்ல அருமையான மாடுங்க. மாடு திங்கிறது குடிக்கிறது அருமையாக இருக்குமுங்க. காம்பு சொரப்பு சூப்பராக இருக்குங்க மாடு. நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல காட்டு மேய்ச்சல் அருமையான கிடை மாடுங்க இது. பாருங்க, இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.